அக்காலத்தில் நாம் வாங்கிய அடிகள் லிஸ்ட். ஆனால் வாங்கின ஒவ்வொரு அடியும் எங்களை புடம் போட்ட தங்கமா மாத்துச்சு என்பதுதான் இங்கு மேட்டர். அடி வாங்கி ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தா மறுபடியும் அடி. வாங்கிட்டு அமுக்கமா அழாம இருந்தால் எவ்வளவு நெஞ்சு அழுத்தம்னு மறுபடியும் அடி. வாங்காமலேயே அழுதா நடிக்கிறையான்னு விழும் அடி. பெரியவங்க உட்கார்ந்திருக்கிற இடத்துல நின்னுட்டு இருந்தா அடி. பெரியவங்க நின்னுட்டு இருக்கும்போது உட்கார்ந்து கொண்டே இருந்தா அடி. பெரியவங்க உட்கார்ந்து இருக்கும்போது குறுக்காலும் நெடுக்காலும் நடந்தால் அடி. விருந்தாளிக்கு சமைத்ததை முன்னதாக சாப்பிட்டா அடி. அடம் பிடிச்சா அடி. சூரியன் மறைஞ்ச பிறகு லேட்டா வீட்டுக்கு வந்தா எங்க சுத்திட்டு வர்றேன்னு அடி. எப்ப பார்த்தாலும் மூஞ்சிய தூக்கி வச்சுட்டு இருந்தா அடி. ரொம்பவும் துள்ளி குதிச்சாலும் அடி. சின்ன பசங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டேன்னு கூறினா அடி. ரொம்பவும் மெதுவா சாப்பிட்டா அடி. அவசர அவசரமா அள்ளி போட்டு சாப்பிட்டாலும் அடி. காணாதது கண்டது போல கண்டமேனிக்கு சாப்பிட்டா அடி. தட்டில் போட்டத முழுக்க சாப்பிடாம இருந்தால் அடி. சாப்பிட்ட பிறகும் தட்டை சுரண்டிட்டு இருந்தா அடி. பேசிட்டே சாப்பிட்டா அடி. பெரியவங்க எழுந்த பிறகும் தூங்கிட்டு இருந்தா அடி. விருந்தாளிங்க சாப்பிடுவத பார்த்தால் அடி. தடுமாறி நடந்து விழுந்தா அடி. பெரியவங்கள முறைச்சு பார்த்தா அடி. சாப்பிட்ட தட்டை சரியா கழுவலைனா அடி. கழுவின தட்டை ஒழுங்கா வைக்காட்டி ஒரே அடி. காக்கா குளியலா குளிச்சு உடனே வந்தா முதுகில் ஒரு அடி. ஸ்கூல மிஸ்பிஹேவ் பண்ணினேன்னு தெரிஞ்சா வீட்ல அடி. தெருவில் போற கார் உரசிட்டு போச்சுன்னா ஏன் கார் கிட்ட போனேன்னு சொல்லி அடி. பெரியவங்க பேசும்போது பதில் சொன்னா அடி. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இருந்து ஓசியா ஷூ வாங்கி போட்டுக்கிட்டா அடி. கேட்டு வாங்கி போட்டாலும் அடி. அம்மா செலக்ட் பண்ணின சட்டை பிடிக்கலன்னு சொன்னா அடி. டீச்சர் தப்பு தப்பா நோட்ஸ் கொடுத்தாலும் நாம சரியாக எழுதினால் நீ பெரிய பிஸ்தாவான்னு சொல்லி விழும் அடி. சாப்பிட்ட பிறகு தட்டை நக்கினால் அடி. பக்கத்து வீட்டு பொண்ணு பார்த்தா அடி. இன்னைக்கு பசங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
அடிகள் வாழ்வில் முன்னேற உதவின என உறுதியாக சொல்ல முடியும். பெருமையாகவும் சொல்ல முடியும். வாழ்க்கையும் பெருமையாகவும் சொல்ல முடியும். அடிகள் எம் வாழ்வின் படிகள்.